உம்மை நோக்கி பார்த்த கண்கள் வெட்கப்பட்டு போவதில்லையே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யாத்ராகமம் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 31வது வசனத்திலே நாம் இவ்வாறாக வாசிக்கின்றோம். ஜனங்கள் விசுவாசித்தார்கள், கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை சந்தித்தார் என்றும் அவர்கள் படும் உபத்திரவங்களை கண்ணோக்கி பார்த்தார் என்றும் அவர்கள் கேட்டபோது தலை குனிந்து தொழுது கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாட்களில் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளானாலும் சரி, அல்லது உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களானாலும் சரி, தங்களுடைய வாழ்க்கையில உபத்திரவங்களோ அல்லது கஷ்டங்களோ வியாகுலமோ கண்ணீரோ துக்கமோ ஏதாவது வருகிறதான பொழுது, என்னை கேட்பதற்கு யாரும் இல்லையே, என்னை விசாரிப்பதற்கு யாருமே இல்லை என்று சொல்லி புலம்புவதுண்டு, கண்ணீர் வடிப்பதுண்டு. நாம் படுகிறதான உபத்திரவத்தை கண்ணோக்கி பார்க்கிற ஒரு ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போய்விட வேண்டாம். அவர் ஜீவனுள்ளவர், அவர் வல்லமையுள்ளவர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இங்கே பார்க்கிறோம், இஸ்ரவேல் புத்திரர் எகிப்தில் காணப்பட்டதான பொழுது பார்வோனாலும் எகிப்தியராலும் மிகவும் அவர்கள் உபத்திரவப்பட்டார்கள். யாரும் அவர்களுக்கு உதவி செய்வதற்கோ அல்லது உபத்திரவத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பதற்கோ யாருமே முன் வரவில்லை. எனவே இஸ்ரவேல் புத்திரர்கள் அவர்கள் செய்ததான காரியம், அவர்கள் தேவனை நோக்கி பார்த்தார்கள். ஆண்டவர் அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களையும் முற்றிலுமாக மாற்றினார். ஒரு வாழ்க்கையில உபத்திரவம் ஒரு பெரிய விடுதலையை கொடுத்து அவர்களை கர்த்தர் வழி நடத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். காரணம் என்ன? பரிசுத்த வேதாகமம் சொல்லுகின்றது, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளையுடைய ஜெபத்தை அவர் கேட்கிறவராய் காணப்படுகிறார். உபத்திரவப்படுகிறதான பொழுது, துக்கப்படுகிறதான பொழுது, வாழ்க்கையில பலவிதமான கஷ்டங்களும் வேதனைகளும் உங்கள் வாழ்க்கையில உண்டாகிறதான பொழுது, என்னை கேட்பதற்கு யாருமே இல்லையே, என்னை விசாரிப்பதற்கு யாருமே இல்லையே, எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லையே என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கலங்கலாம், கண்ணீர் சிந்தலாம். வசனம் சொல்லுகிறது, தன்னை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய முகத்தை நோக்கி உங்கள் காரியங்களை குறித்து நீங்கள் சொல்லுகின்றதான பொழுது நிச்சயமாக அவர் உங்களுடைய கூப்பிடுதலை கேட்டு அவர் பதில் தருகிறவராய் காணப்படுகிறார். இந்த ஜனங்கள் தங்களுடைய உபத்திரவத்தின் மத்தியிலே அவர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். அவர்கள் கூக்குரலிட்ட அந்த முறையிட்ட சத்தமானது தெய்வ சந்நிதியில் கடந்து எட்டினது என்று சொன்னால், நாட்களில் உங்களுடைய கண்ணீரை காண்கிறவர் தேவன் இருக்கிறார். உங்களுடைய வேதனை அறிகிறவர் ஒருவர் இருக்கிறார். உங்களுடைய பிரயாசங்களை அறிகிறவர் ஒருவர் இருக்கிறார். உங்களுடைய உபத்திரவங்களையும் துன்பத்திலிருந்து விடுதலை கொடுப்பதற்கு ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இன்று உங்களுடைய உபத்திரவங்களிலிருந்து விடுவிக்க அவர் உண்மையுள்ளவர் மாத்திரமல்ல, வல்லமையுடையவராகவும் காணப்படுகிறார். எனவே நீங்கள் விடுதலை பெற இஸ்ரவேல் புத்திரர் செய்தது போல தேவனை நோக்கி பாருங்கள், அவரை நோக்கி முறையிடுங்கள். நிச்சயமாக அவர் உங்கள் வாழ்க்கையை விடுதலை செய்வார். செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான உபத்திரவத்தின் வழியாய் கடந்து வந்த பொழுது உம்மை நோக்கி பார்த்தார்கள், விடுதலை பெற்றுக் கொண்டார்கள். நாட்களில் பலவிதமான உபத்திரவத்தின் வழியாய், துன்பத்தின் வழியாய் எனக்கு பலவிதமான நெருக்கங்கள் காணப்படுகிறதே, எனக்கு விடுதலை இல்லையா என்று சொல்லி கலங்கி தவித்துக் கொண்டிருக்கிற தம்முடைய பிள்ளைகளை தேவன் கண்ணோக்கி பாருங்கப்பா. ஒரு வாழ்க்கையில ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஒரு அற்புதத்தை என் தேவன் இந்த காலை பொழுதில் நீ செய்வீராக. ஒரு சமாதானத்தை என் தேவன் கொடுப்பீராக. ஆறுதலின் தெய்வம் ஒவ்வொருவரையும் நீர் ஆறுதல் படுத்துவீராக. உம்மை நோக்கி பார்த்தவர்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போனதில்லை ஆண்டவரே. தகப்பனே, உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை என் தேவன் கண்ணோக்கி பாருங்க. அவருக்கு வேண்டிய நன்மைகளை, விடுதலையை, ஆசீர்வாதத்தை என் தேவன் இந்த காலை பொழுதுல கொடுக்க போகிறபடினால் உமக்கு நன்றி. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
என் முன்னே எப்போதும் நிறுத்தியுள்ளே. உம்மையே என் முன்னே எப்போதும் நிறுத்தியுள்ளே. உம்மையே என் முன்னே எப்போதும் நிறுத்தியுள்ளே.